குழந்தைகள் குதூகலிக்க கதை சொல்கிறார் தஞ்சாவூர் ராமகிருஷ்ண மடத்தின் தலைவர் சுவாமி விமூர்த்தானந்தர் அவர்கள்.
வணக்கம் தம்பி தங்கைகளா. தைரியமாக இருக்கிறது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் தெரியுமா? கோழைகள் தான் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, பயந்து பயந்து சாவாங்க எல்லாத்துக்கும். ஆனால் தைரியம் என்பது மிக உன்னதமான ஒரு விஷயம். அந்த தைரியம் உங்கள் எல்லாருக்கும் இருக்கணும். சுவாமி விவேகானந்தர் உங்கள் வயசில் இருந்தப்போ, கிட்டத்தட்ட ஒரு 10, 11, 12 வயசில் இருந்தப்போ அவர் எப்படி இருந்தார்னு பார்க்கணும். பிரிட்டிஷ்காரங்க நம்ம ஆண்ட காலம். அந்த காலத்தில் ஒரு சரித்திர நாடகம் நடைபெறுது. அந்த கதாபாத்திரங்கள் எல்லாருமே ராஜா ராணிகள், மந்திரிகள், தளபதிகள்லாம் இருக்காங்க. நாடகம் அவ்வளோ நல்லா நடந்துக்கிட்டு இருக்குது. எல்லாரும் நடிகர்கள் சிரித்தா மக்கள் சிரிக்கிறாங்க, நடிகர்கள் அழுதா மக்களும் அழுகுறாங்க. எல்லாருமே லயிச்சு போய் நாடகம் பார்த்துட்டு இருக்காங்க. மேடையில் ராஜா ராணி மந்திரி தளபதி இவங்க எல்லாம் வர்றாங்க, நடிக்கிறாங்க, பேசுகிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா நாடகம் நடந்து கொண்டு இருக்கும் போதே ஆங்கிலேய போலீஸ்காரர் ஒருத்தர், இன்னும் 2 கான்ஸ்டபிள் கூட நேராக வர்றார். யார் ரொம்ப நல்லா நடித்து கொண்டிருந்தாரோ அந்த கதாநாயகன், அந்த ஹீரோவை பார்த்து நேராக போய் தன்னுடைய லாட்டியால் ஒரு அடி அடித்து உன்னை கைது செய்ய வந்திருக்கோம் அப்படின்னு விலங்கு நீட்டுறார். ஜனங்க நினச்சிக்கிட்டாங்க இது நாடகத்தில் வர்ற ஒரு சீன் தான் போல இருக்குது அப்படின்னு. ஆனால் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா தெரிஞ்சு போயிடுது, அது நாடகத்தில் ஒரு சீன் கிடையாது, உண்மையிலேயே கைது செய்ய வந்திருக்காங்க. எல்லாரும் குசு குசுன்னு பேசிக்கிறாங்க, என்னடா அது இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, ஆங்கிலேயர்கள் நம்மளை இவ்வளோ மட்டம் தட்டுறாங்களே, ஒரு நாடகத்தை நடத்த விடாமல் பண்ணுறாங்களே, ஆங்கிலேயர்களுக்கு ரொம்ப திமிர் வந்துருச்சு, நம்ம இதெல்லாம் தடுக்கணும் அப்படி இப்படின்னு தங்களுக்குள்ளாரையே பேசிக்கிட்டு இருக்காங்க. பெட்டை புலம்பல் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா அந்த போலீஸ்காரர் அந்த கதாநாயகனை பிடிச்சி இழுக்கிறாரு. மற்ற நடிகர்கள் எல்லாம் விட்டுடுங்க சார், விட்டுடுங்க சார்னு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் மக்களும் இவங்களாவே பேசிக்கிறாங்க, யாருமே ஒன்றுமே செய்ய முடியல. அந்த நேரத்தில் போலீஸை வெளியே போ, நாடகத்தை நடத்த விடு, போலீஸே வெளியே போ அப்படின்னு ஒரு குட்டி பையன் ஒருத்தன் கத்துறார். போலீஸுக்கே ஒரு நிமிஷம் அப்படியே பயம் வந்துருச்சு, யாரா அது நம்மளை பார்த்து இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு போலீஸ் பார்க்குறார். கதாநாயகன் யார் நமக்காக குரல் கொடுக்குறாங்க அப்படின்னு அவர் சந்தோஷமாக பார்க்குறார். யார் அப்படின்னு அந்த போலீஸ்காரன் கேட்டார். மறுபடியும் அந்த குட்டி பையன் எழுந்து நின்று, போலீஸே வெளியில் போ, நாடகம் முடிகிற வரைக்கும் வரக்கூடாது, நீ போ வெளியில் அப்படின்னு சொன்ன உடனேயே அங்கே பார்த்தா எல்லா ஜனங்களும் போலீஸே வெளியே போ, போலீஸே வெளியே போ அப்படின்னு எல்லாரும் கத்த ஆரம்பித்த உடனேயே போலீஸால் ஒன்றும் செய்ய முடியல, கிடுகிடுன்னு ஓடியே போயிடுறார் அவர். எல்லாருமே ஆட்டு மந்தைகளாக புலம்பிக்கிட்டே இருந்தப்போ ஒரே ஒரு சின்ன பையன் எழுந்து நின்று வீர கர்ஜனை செய்தான் அப்படின்னா அது சுவாமி விவேகானந்தர் என்பதை நீங்கள் தெள்ள தெளிவாக உடனே புரிஞ்சுக்கிறீங்க பாருங்கள். அதுதான் தைரியம் என்பது, அதுதான் கவனம் என்பது. அந்த தைரியம் உங்கள் எல்லாருக்கும் இருக்கணும். வீரர்கள் தான் நமக்கு வேண்டும். ஆகவே இளைஞர்களே, வீரனாக இருங்கள் அப்படின்னு ஆசிர்வாதம் நமக்கு செய்திருக்கிறார் சுவாமி விவேகானந்தர். அந்த ஆசிர்வாதம் தம்பி தங்கைகளா உங்கள் மீதும் பொழியட்டும் என்று கடவுளிடம் வேண்டிக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
குழந்தைகள் குதூகலிக்க கதை சொன்னவர் தஞ்சாவூர் ராமகிருஷ்ண மடத்தின் தலைவர் சுவாமி விமூர்த்தானந்தர் அவர்கள்.